என்பது கண் பார்வை இல்லாமல் உலகத்திலே வாழ முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக வாழ முடியும். அது இறைவன் தந்திருக்கின்ற ஒரு அருள். உலகத்திலே இந்த உலகத்தை பார்க்க வேண்டும் என்றோ இந்த உலகத்துள்ள விடயங்களை பற்றியெல்லாம் நான் கவலைப்பட்டதில்லை. இறைவன் தந்த அந்த விடயத்தை வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அதனால் அல் குர்ஆனை பாடமாக்குற பொழுது நிறைய சவால்கள் என் வாழ்க்கையில் வந்திருக்கிறது. அனைத்துக்கும் என்னுடைய பெற்றோர்கள் உதவியாக இருந்திருக்கிறார்கள். என்னுடைய குடும்பத்தினர்கள், எனக்கு கல்வி கற்றுத்தந்த ஆசிரியர்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இந்த நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்திருக்கின்ற நிந்தவூர் ஹாஃபிதுகளுடைய ஒன்றியம், அல் குர்ஆனை கண்ணியப்படுத்த வேண்டும், அல் குர்ஆனை முடித்தவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், இவர்களும் சமூகத்திலே சமமானவர்கள் தான் என்ற விடயத்தை நிரூபித்திருக்கின்றார்கள். இவர்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் பொருந்திக் கொள்ள வேண்டும், நீண்ட ஆயுளையும் தேக ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும். ஒரு சில வருடங்களுக்கு முன் நிந்தவூரில் இருக்கின்ற நிந்தவூர் டுடேங்க கூடிய